அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி என்பவர்களுக்கு தற்போது ஜென்ம குரு. கோச்சாரத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் வரும்போது ராமர் வந்து வனவாசம் சென்றது போல் எல்லா கஷ்ட நஷ்டங்களும் வாழ்க்கையில் வந்து பட்டு அசிங்க அகுமானப்பட்டு பணப்பிரச்சனையில் திண்டாடி எல்லா வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக வனவாசம் சென்றது போல் இந்த ஜென்மகுரு ஏற்படுத்தி விடுவார். மேச ராசிக்கு குரு பலன் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் அடியெடுத்து வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் மேச ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. பணம் சம்பாதிக்க தயாராக இருங்கள். நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க தயாராக இருங்க. பணம் காசு இருந்தால்தான் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்ட முடியும், வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணம் காசு செல்வம் தங்க நகை குரு பகவானிடம் உள்ளது. குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு வியர்வை சிந்தி நேர காலம் பார்க்காமல் உழைக்கணும். அதற்கு வந்து வேலையும் தொழிலும் நன்றாக இருக்கணும். கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் கஷ்டப்பட தயாராக இருக்கணும். நல்ல வேலை நல்ல தொழில் அமையும். கஷ்டப்பட கஷ்டப்பட பணம் காசு கட்டு கட்டு கட்டாக குரு பகவான் வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். மேச ராசிக்கு குரு பகவான் வந்துவிட்டது.
தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே தனக்காரகன் குருபகவானே அமரும்போது அடுத்த ஓராண்டு காலம் மேச ராசி என்பதற்கு பண பிரச்சனை இல்லை. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறையா பணம் சம்பாதிக்க போகிறீங்க. எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நிரந்தர வேலை உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழில் வந்து போட்டி பொறாமைகள் விலகும். தொழிலில் வந்து பன்மடங்கு பணத்தை குருபகவான் அள்ளி கொடுக்க போகிறார். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி மேசராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமரும்போது மேசராசி இளைஞர்கள் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் அமரும்போது மேச ராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப மங்கள காரியங்கள் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு நடக்கும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மேச ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியின் மேல் விழுகிறது. ஆறாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக கடன் தொந்தரவு, நோய் தொந்தரவு, வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தவர்கள், எதிரிகளால் தொல்லை கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மேச ராசி என்பதற்கு குருபகவான் ஆறாம் வீட்டை பரி செய்யும் பொழுது பகை ஒடுங்கும், நோய் நொடி தொந்தரவுகள் விலகும், கடன் காட்சியை கட்டிவிடலாம். இதுவரை ஒரே கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ப்ரமோஷன், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது ஒரு நிரந்தர வேலை, நிரந்தர தொழில், உங்கள் உழைப்புக்கேற்ற டபுள் மடங்கு லாபம் குருபகவான் கொடுக்க போகிறார். ஆறாம் இடத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுக்கு தடைகள் இல்லை. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்திற்கு விழுகிறது. மேச ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு குருபகவான் பார்வை விழும் பொழுது அசிங்கம், அகுமானம், தடை தாமதங்கள் விலகுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், வலி வேதனைகள், அசிங்க அகுமானங்கள், பிறரால் ஏமாற்றம், பண ஏமாற்றம், உறவுகளால் ஏமாற்றம், இப்படி வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் மேச ராசி என்பவர்கள் கடந்து வந்து விட்டீர்கள்.
அஷ்டமத்தை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மரண பயம் உங்கள் மனதிலிருந்து அகலும். எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி வாங்கி அதில் பம்பர் பிரைஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. அஷ்டமத்தை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது திடீர்னு திருமணம், திடீர்னு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் தீரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மேச ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறது. இதுவரை தொழில் இல்லை, வேலை இல்லை, கடுமையாக உழைத்து கொண்டிருந்தீர்கள், அதற்குண்டான வருமானம் இல்லை. ஒரு மூன்று ஆண்டு காலமாக சனி பகவானுடைய நிலை கடந்த காலம் சரியில்லை. மேச ராசி அன்பர்கள் தொழிலிலும் நட்டம், வேலையும் சரியாக கிடைக்கல, ஒரு கஷ்ட நிலையை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் நீங்கள் வந்து வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். கடை வைத்திருப்பவர்கள் இன்னொரு கடை வைக்கலாம். வர்த்தகம் செய்து கொண்டிருப்பவர்கள் உலகம் பூரா வர்த்தகம் நடக்கும். தொழில் செய்ய ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் தொழில் தொடங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை அடுத்த ஓராண்டு காலம் மேச ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது பதவி உயர்வு, தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றம், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்ட விதை முளைக்கும். முட்டு கூலி செலவு பத்தாயிரம் பண்ணிங்கன்னா லாபம் வந்து ரெண்டு லட்சம் வரும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மேச ராசி என்பவர்களுக்கு பன்மடங்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய வகையில் தன பண குருவாக இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுக்க போகிறார். மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது பெரும்பாலும் இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. அது வந்து குடும்ப விஷயமாக இருக்கலாம், பண விஷயமாக இருக்கலாம், உங்களுடைய சம்பள விஷயமாக இருக்கலாம், அல்லது காதல் விவகாரமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், எதாக இருக்கலாம். மேச ராசி இளைஞர்கள் குடும்பத்திற்கு தெரியாமல் பெற்றோர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீர்கள். குரு பகவான் எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடியவர். இவர் வந்து எந்த ராசியில் சஞ்சாரம் செய்தாலும் அந்த ராசியின் வழி, அந்த காரகத்துவின் வழி வழிகாட்டக்கூடியவர். இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு குடும்ப நபர்கள் வழி உங்களுக்கு வழிகாட்டுதல் வரப்போகிறது. குடும்பத்தில் வந்து பெற்றோர்களுக்கு குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காமல் இருக்கும்போது உங்களுக்கு பணம் வந்து அள்ளி அள்ளி குரு பகவான் கொடுக்க போகிறார். நகை வியாபாரம் நடக்கலாம், திருமணம் நடக்கும், சேமிப்புகள் வந்து அடுத்த ஓராண்டு காலம் உயரும். இது ஒரு நல்ல காலகட்டம் என்று மேச ராசி என்பதற்கு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு, எண்ணங்கள், சிந்தனைகள் மேம்படும். ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு, குழம்பிக்கிட்டே இருந்தீங்க. அந்த குழப்பங்களிலிருந்து மேச ராசி அன்பர்கள் விடுபடுவீர்கள். ஒரு நல்ல காலகட்டம் தான். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் எதையும் மறைக்காமல் இருக்கும்போது மேச ராசி அன்பர்களுக்கு தன பண குருவால் கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்புகள் உயரும். உங்கள் சுய ஜாதகத்தில் குருபகவான் வந்து வக்கரமடைந்து அஸ்தங்கமடைந்து உங்கள் லக்கணத்திற்கு பாதகாதிபதியாகவோ விரையாதிபதியாகவோ இருந்தார் என்றால் மேசராசி அன்பர்கள் குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலையில் வழிபடுங்க. குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு இருந்தாலும் கோச்சார குருவால் நன்மை பெற்று விடலாம். கொண்டக்கடலை மாலை சாற்றுங்கள். வியாழக்கிழமை காலையில் குரு பகவானை வழிபடுங்கள். உங்களுடைய திசாபுத்திகள் நன்றாக வேலை செய்யும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.